கத்தரிக்காய் தயிர் கிரேவி தயார் செய்யும் விதம். ஃபஸ்ட்டு பேன் சூடாக்கி வேர்க்கடலை எள்ளு போட்டு தேங்காய் துருவியது போட்டு வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் அரைத்து வைங்க. அடுத்து ஒரு பேன் சூடாக்கி ஆயில் ஊற்றி கடுகு, காய்ந்த மிளகாய், சீரகம், வெந்தயம் போட்டு வதக்கி இது கூட சின்னதாக கட் பண்ணிய வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா இலை போட்டு நல்லா வதங்கிய பின் இது கூட தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மிக்சியில் அடித்த பேஸ்ட், கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி நல்லா வேக வைங்க. எண்ணெய் தெளிந்து காய்ந்து வந்ததும் சின்ன கத்தரிக்காய் நாலாக கட் செய்த பீசஸ் போட்டு தயிர் ஊற்றி நல்லா வேக வைங்க. நல்லா வெந்த பின் வெல்லம் போட்டு மிக்ஸ் செய்து கடைசியில் தனியா இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் செய்து எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வெரி டேஸ்டி தயிர் கத்தரிக்காய் கிரேவி ரெடி.